என்ன அங்கே ஏதோ ஒரு பந்து கிடக்குற மாதிரி இருக்குது. சரி போய் வீட்டில் உள்ள ஏணியை போட்டு எடுத்து பந்து எடுத்துட வேண்டியதான்.
என்ன மாறி கொசு ஏதோ ஏணியை தூக்கிட்டு போறா, எங்கே போகிறா?
என்னன்னு தெரில சந்திராக்கா.
கேளு என்ன வாட்ட.
ஏடி கொசு எங்கடி போற ஏனியை தூக்கிட்டு?
அது ஒன்றும் இல்லைக்கா, சும்மாதான்க்கா.
நீ சும்மான்னு சொன்னால் அதில் ஏதோ இருக்குன்னு தான் அர்த்தம்.
சரி பேசாமல் கிளவியை ஏற விட்டு பத்து எடுக்க வச்சிட வேண்டியதான். அது ஒன்றும் இல்லை சோந்திர கிழவி, எங்கள் வீட்டு மாடியில் நின்று நான் கம்மலை கழட்டி மாட்டிகிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு காக்கா வந்துச்சு, கம்மலை எடுத்துகிட்டு போய் பக்கத்து மாடியில் போட்டுருச்சு. அதை போய் எடுக்கணும், அதான் எப்படி எடுக்கன்னு தெரில.
காக்கா தங்கத்தை தூக்கிட்டு போகுமா?
ஆமாம் கிழவி, நான் போய் எடுக்க போகிறேன், சும்மா தொண தொணாங்க. அதை
சரி கொசு, நான் வேணா உனக்கு அந்த கம்மல் எடுத்து தரேன், அதுக்கு பதிலாக நீ எனக்கு என்ன தருவ?
அதை எடுத்து கொடுத்தீங்கன்னா நீயே வச்சுக்கோ, அதை எனக்கு வேண்டாம்.
ஏன் நிஜமாவா சொல்கிற?
ஆமாம் கிழவி.
சுதந்திர பாட்டி சும்மா இருங்க, ஏறுறேன்னு காலையே ஒடிச்சிட்டு போயிடாதீங்க. என்னக்கா ஏதோ தங்கம் எங்கன்னு சவுண்ட் கேட்டுச்சு.
அது ஒன்றும் இல்லைம்மா, மேலே மாடி மேலே என் கம்மல் விழுந்துருச்சு. அந்த கம்மலை யார் மேலே ஏறி எடுக்கிறாங்களோ அவங்களே வச்சுக்கலாம்.
மாரிக்கா, ஒருவேளை அது பித்தாலையா இருக்குமோ?
ஏ என்ன யாரும்மா வரப்போகிறீங்க, டக்குன்னு வாங்க, இல்லைன்னா நானாவது போய் எடுத்துக்கிறேன்.
என்ன மாறி போவோமா?
சுதந்திர பாட்டி நான்லாம் வரல, ஏறிட்டு காலையே ஒடிச்சிட்டு இருக்க முடியாது. என் பிள்ளைகளை வேற இப்பதான் காலேஜ் சேர்த்துருக்கேன், அந்த பிள்ளைகளெல்லாம் இன்னும் பார்க்கணும்.
எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, நான்லாம் சின்ன வயசுலேயே மரம் ஏறி ஏறி விளாண்டுருக்கேன்.
ஏம்மா நீங்கள் விளாடுங்க, இல்லை கோலம் போடுங்க, ஒன்று நீங்கள் வந்து இப்போ எடுங்க, இல்லைன்னா என்னையாவது போய் எடுக்க விடுங்க. ம் ரெண்டு பேரும் சடங்குன்னு யாராவது ஒருத்தர் முடிவு எடுத்து மேலே போங்க.
சுதந்திர பாட்டி நீங்களே முத மேலே போங்க. அங்கே வச்சு முதலா சரின்னு சொல்லிட்டோம். ஏனியை பார்த்தாலே பயமாக இருக்குது, இவ்வளோ உயரமாக இருக்குது, கீழே கீழே விழுந்துட்டா கால் கை ஒடிஞ்சிருமே. அப்போ போங்க, நானே ஃபஸ்ட்டு மேலே போகிறேன். ஏம்மா கிளவி பார்த்துக்கிட்டே இருக்க, ஏனியை கொஞ்சம் பிடிமா, ஆடுதுமா. என்ன ஒத்தரசா மரியாதை ரொம்ப தேயுது தேயுது ஆயுதுன்னு மொதல் பிடிமா ஏனியை, வாய் பேசாம.
மாரியக்கா ரெண்டு என்ன செய்யுதுங்க?
தெரியலடி, ஆகாத வேலையை ரெண்டும் பார்த்துக்கிட்டு இருக்குங்க.
ஏம்மா கிளவி உன ஏனியை பிடிக்க சொன்னால் என் சேலையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்க. ஏடி கூறு கட்டவளை, சேலையை பிடிச்சாதாண்டி நீ கீழே விழ மாட்ட. ஏ லூசு கிளவி, சேலையை பிடிச்சி இழுத்தினா சேலையை அவுத்து போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே தான் உருளணும். உனக்கு ஒரு கூறு இல்லை, நீ மொதல் கீழே இறங்கு, நானே மேலே போகிறேன். இதான் நான்லாம் மேலே நல்லா தானே போகிறேன், எங்கே ஏணி ஆடுது? இவன் மேலே ஏறும்போது மட்டும் பூமி சுத்தம் பூமி அதிரும்ன்றுவா. இந்த ஒத்தரசம் லூசு காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்க, விடுடி.
ரெண்டு பேரும் இப்போ அந்த கம்மலை எடுக்கிறீங்களோ இல்லையோ, ரெண்டு பேரும் மேலே போக போகிறீங்க ஒன்று ஓலை.
ஏ இந்த கொசு, இந்த ஒத்தரசம் அங்கிட்ட கூப்பிடுமா, இவளும் போக மாட்டேங்கிறா, என்னையும் போக விடாம காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கா. சீ கிளவி, இந்த ஷூவெல்லாம் துடைக்கவே மாட்டியா, இந்த நாத்தம் நாறுது. ஏம்மா ஒன்று ஏணி எப்படி இல்லை கீழே நில்ல, அதை விட்டுட்டு என் ஷூவை போய் மோந்து பார்த்துட்டு இருக்க. ஐயையோ தொலைஞ்சு போகிறவா இப்படி இழுத்து போட்டுட்டாளே.
சுதந்திர பாட்டி இது உங்களுக்கு தேவைதானா?
எல்லாம் இந்த தொலைஞ்சு போகிற ஒத்தரசால தான் வந்துச்சு.
கிளவி பல்லு ரொம்ப அழகாக இருக்குது.
ஏம்மா நீ வேற வவுத்தெரிச்சலை கிளப்பாத.
வவுறு ப்ளஸ் எரிச்சல், வவுறு எரிச்சல் தானே வரும், அது என்ன வவுத்தெரிச்சல்?
இங்கே வா, நீ வந்து இந்த ஏணியில் ஏறு, உன் கால் கை ஒடியும், அப்போ தெரியும்.
நான் யாரையுமே கட்டாயப்படுத்தி சொல்லி நீங்களாக தான் எடுக்க வரேன்னு வந்தீங்க.
ஒத்த ரோசா தயவு செஞ்சு நீ அங்கிட்டு போயிரு, நானாக போய் மேலே போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். கிளவி இந்த வயசான காலத்தில் உனக்கு இந்த தங்கத்தை எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசை இருக்குது. நான்லாம் வாலிப பிள்ளை, அப்போ எனக்கெல்லாம் தோணாப்பா? என்னது வாலிப பிள்ளையா? நாற்பது வயசு ஆச்சு, இனிமேல் என்ன உனக்கு வாலிபம்?
சரி ரெண்டு பேரும் எப்படியும் மேலே போய் எடுக்க மாட்டீங்க, வழி விடுங்க, நானே போய்க்கிறேன்.
என்ன ஏதோ பந்து கிடக்கிற மாதிரி இருக்குது. சரி இதை எடுத்துகிட்டு போவோம், எடுத்துகிட்டு போய் வெளியில் ஒரு ஐம்பது ரூபாய்க்குனாலும் விற்றுடலாம்.
என்ன கிளவி கிடச்சிருச்சா இல்லையா?
ஏம்மா பொறுமா, தேட வேண்டாமா? ஏம்மா ஒத்த ரோசா அப்போதையே மேலே ஏற விடாமல் என்னை கீழே தள்ளி விட்டு என் பல்லெல்லாம் வெளியில் கொண்டு வந்துட்ட. இன்னும் இங்கேருந்து தள்ளி விட்டு என் மண்டையை பூரா உடைக்க போறியா? கிளவி நீ ஒரு பக்கம் தேடு, நான் ஒரு பக்கம் தேடுறேன். யாருக்கு கிடைக்குதோ அவங்க வச்சுக்கலாம், அவ்வளோதான். அது சரிம்மா, ஒரு பக்கம் தேடினா அங்கிட்டு போய் தேட வேண்டியதானே, எதுக்கு என் கையை பிடிச்சிக்கிட்டு என் பின்னாடி இடிச்சுக்கிட்டே வர?
ஏம்மா இன்னுமுமா நீங்கள் ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு இருக்கீங்க?
ஒருவேளை காக்கா தூக்கிட்டு போயிருக்குமா மறுபடியும்?
கிளவி அங்கே ஏதோ பின்னாடி ஒரு பந்து இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதை எடுத்து போடுவீங்க.
இந்த பந்தை கூட விடாமல் கேட்குறா, இவ எப்படி தங்கத்தை நம்மளுக்கு தாரேன்னு சொல்லுவா? உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா? இந்த பிடிச்சு தொலை.
சோந்தராக்கா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, இப்படியா தலையில கொண்டு போய் பந்த போறீங்க?
ஏம்மா பந்து வருதுன்னு தெரியல, கொஞ்சம் நாண்டு நிற்க வேண்டியதானே, எருமை மாடு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க.
மாரிக்கா கிளவி உங்களையே இன்னைக்கு பேச வச்சிருச்சு. இருங்க, அதை என்ன ஒரு வழி பண்ணிடுவோம்.
என்னடி செய்ய போற?
அப்படியே வேமா அதுக்கு ரெண்டு கீழே இறங்குறக்குள்ளே நம்ம ரெண்டு பேரும் வேகமாக கீழே போய் இறங்கி அந்த ஏணியை தூக்கிறோம். எப்படி ரெண்டு கீழே இறங்குதுன்னு பார்ப்போம். சரி அது சரி, பந்து வந்துருச்சு. அங்கிட்டு வே தங்கம் கிடக்குதான்னு தேடுங்க, நல்லா தேடுங்க.
இந்த ஒத்த ரோசா தேடாமல் போய் உட்காந்துக்கிட்ட.
இந்த கிழவி உனக்கு வேணா தேடி எடுத்துட்டு போய், எனக்கு காலெல்லாம் வலிக்குது, போ அங்கிட்டு.
மாரிக்கா சடக்குன்னு தூக்குங்க ஏணியை.
ஐயையோ என்ன கொசுவையும் காணும் மாரியும் காணும். ஐயையோ ஏனியும் காணும். ஏட்டி ஒத்த ரோசா எருமை மாடிங்க பாருடி, ரெண்டு பேர்த்தையும் காணும், ஏனியும் தூக்கிட்டாங்க போல காணும்டி. இப்போ எப்படி கீழே போவ? ரெண்டு பேரும் கீழே குதிச்சு தான் சாவணும்.
குள்ள மனித கிளவி ரொம்ப வாய் பேசிட்டீங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே குதிச்சு சாவுங்க.
ஒத்த ரோசா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். நீ வந்து இங்கேருந்து கையை என் கையை பிடிச்சிக்கோ, நான் அப்படியே கீழே இறங்கிடுறேன். அதுக்கப்புறம் நான் ஏணி எடுத்துகிட்டு வரேன், உனக்கு தரேன், நீ அப்படியே கீழே இறங்கிடு.
ஏக்கா குள்ள மனித கிளவியும் அந்த ஒத்தராசாவும் ஏதோ பிளான் போடுது.
ஒத்த ரோசா பாய், நான்லாம் உன்னை காப்பாற்ற மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன். உன்னால தானே எனக்கு இந்த கஷ்டம், நான் வரவே மாட்டேன், போடி.
மாரியாக்கா அங்கே பாருங்க, என்ன ஒத்தரோசா ஒரு சைடாக நெளிஞ்சுக்கிட்டு போஸ் கொடுத்துருக்கா.
கிழவி எங்கே இப்போ நீ சொன்ன டைலாக் அப்படியே மேலே பார்த்து சொல்லு. உன்னை காப்பாற்ற மாட்டேன் போடி. அடியே சண்டாளி இப்படி மேலேயா நீ வந்து விழுவ? எனக்கு ஏணி தர மாட்டேன் இல்லை, நீ சாவு. அடி இறங்கி தொலைடி, கழுத்து ஒரு பக்கமாக இழுத்துக்கிட்டு போகுது, தொலைஞ்சு போக இறங்குடி. எம்மா இனி யாரு காசு வேண்டாம், யார் நகை வேண்டாம், எதுக்கும் ஆசையே படக்கூடாது. எம்மா என் கழுத்து சுளுக்குனது தான் மிச்சம். ஆமாம் யார் காசும் நமக்கு தேவையில்லை, உங்களுக்காவது கழுத்து தான் சுளுக்கிருக்கு, எனக்கு உடம்பே சுளுக்கிருச்சு.
என்னடி கொசு, அப்ப மேல எதுவும் கம்பளி மல் விழலையா?
எக்கா நான் அப்போ மாடிக்கு வந்து மேலே ஒரு பந்து இருந்துச்சு, சரி ஏணியை போட்டு எடுப்போம்னு நினச்சேன். அதுக்குள்ளே இதுக்கு ரெண்டு இதுகளாக நானாக வாரேன்னு வச்சுக்க. சரி வர்றதை ஏன் கெடுப்பானேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே எடுத்து கொடுத்துருச்சுங்க. அப்புறம் இதுகளாக ரெண்டும் சண்டை போட்டு ரெண்டு பேரும் கீழே விழுந்து பரலுதுங்க.
வாடி வீட்டுக்கு போவோம்.
கிளவி இன்னுமா ரெண்டு பேரும் போகாமல் நிற்கிறீங்க? வீட்டுக்கு போகாதீங்க, மொதல் ஆஸ்பத்திரிக்கு போங்க. செத்துத்து போயிட போகிறீங்க போகிற வழியில்.
எங்களுக்கு மொதல் சரியாகட்டும்டி, அதுக்கப்புறம் வந்து உன்னை என்னன்னு பார்த்துக்குறோம்.
ஃபஸ்ட்டு மொதல் உனக்கு சரியாகுமான்னு பாரு. போ கிளவி போ.